Hi hello welcome to Shabi vlogs. இன்னைக்கான வீடியோவில் நம்மளுடைய குட்டி ஜாவா பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இவன் வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய பேரண்ட் மாதிரி நல்லாவே வந்து இருக்கான். இவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா டெட்டாலை ஊற்றி நல்லா சூப்பராக வந்து தண்ணி வந்து போட்டு விட்டுருக்கோம். இவனுக்கு பார்த்திங்கன்னாவே வந்து நல்லாவே வந்து தெரியும். தண்ணி போட்டு விட்டதுக்கப்புறமா வெளியே போயிட்டு மேய்ஞ்சிட்டு அதுக்கப்புறமா இப்போது வந்து வந்திருக்கான். டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12:40 சம்திங் வந்து ஆகுது. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து க்ளீனாக வந்து இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து க்ளீனாக தான் வந்து இருப்பான். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா கழுத்து கள்ளி வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வால்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கள்ளி இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து ரெக்கவர் ஆகிட்ட அப்புறம் நம்மளுடைய குட்டி ஜாவை வந்து டப்பிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எப்படி வந்து ரிசல்ட்டு வந்து பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து தெரியும் அப்படின்னா இவன் வந்து எப்படி வந்து ரிசல்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இவன் வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய அப்பா வந்து பார்த்திங்கன்னா கதர் ஜாவா தான். அவன் வந்து பார்த்திங்கன்னா மத்து கொண்டையில் இருப்பான். இவன் வந்து பார்த்திங்கன்னா கிளி கொண்டையில் வந்து வந்திருக்கான். ஸோ எப்படி இது வந்து மாறுச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா கிளி கொண்டையில் இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்படி வந்து மாறி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய குட்டி ஜாவா எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.